நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:57. இங்கிலாந்து நகரில் பட்ட பகலில் ஒரு நபர் 3 பேரை சுட்டுக் கொன்றிருக்கின்றார். மிகப்பெரிய சம்பவமாக இந்த சம்பவம் இருக்கிறது. இது இங்கிலாந்தினுடைய கிரைம் ரேட் தொடர்பாக பெரும் அச்சத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது. இங்கிலாந்து நகரின் ஒரு முக்கிய இடத்திலே பிரபல்யமான ஒரு தெருவில் ஆயுதமேந்திய போலீசார் சுற்றி வளைத்திருக்கின்றார்கள். நேற்று வெள்ளிக்கிழமை லிவர்பூலின் டாக்ஸ்டத்தில் உள்ள ஒரு இடத்தில் பைக்கில் வந்த ஒரு நபர் 3 பேரை சுட்டுக் கொன்றதாக கூறப்பட்டதை தொடர்ந்து போலீசார் அங்கு விரைந்து வந்து தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள். 3:55க்கு தேம்ஸ் தெருவில் போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து பார்த்தார்கள். அந்த 3 பேரும் கொலை செய்யப்பட்டு கிடந்திருக்கின்றார்கள். ஆகவே விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. உள்ளூர் ஆட்களிடம் சிசிடிவி, தடயவியல் மற்றும் வீடு வீடாக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். பீக்கன்ஃபீல்ட் தெரு மற்றும் தேம்ஸ் தெரு சந்திப்பில் உள்ள கிங்ஸி சாலையிலிருந்து ஒரு பெரிய சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. லிவர்பூலின் டாக்ஸ்டத்தில் மிகப்பெரிய பதட்டமாக இருக்கிறது. பல வீடுகளை போலவே உள்ளூர் செய்தியாளர்களும் சுற்றி வளைக்கப்பட்டார்கள். ஏனெனில் அந்த இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று போலீசார் தடுத்திருக்கின்றார்கள். இந்த தெருவின் மேல் மற்றும் கீழ்ப்பகுதியில் போலீஸ் அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதை காண முடிந்தது என்று லிவர்பூல் பொதுமக்கள் தெரிவிக்கின்றார்கள். போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததன் பிறகு உடனடியாக அவர்கள் வந்தார்கள், மக்களை தடுத்து நிறுத்தினார்கள். இது மிகப்பெரிய பிரச்சனையாக போலீசார் தற்பொழுது கையில் எடுத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஒருவர் சொல்கின்றார், வேலையிலிருந்து வீடு திரும்பின பொழுது எல்லா இடங்களிலும் ஆயுதமேந்திய போலீசார் இருந்தார்கள், என்ன நடந்தது என்பது தனக்கு தெரியவில்லை என்று. ஆகவே இப்பொழுது துப்பாக்கி சூட்டு கிரைம் தொடர்பாக கவலை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே இங்கிலாந்து முழுவதிலும் இந்த பிரச்சனை இருக்கிறது. அது தொடர்பான விரிவான தகவல்களை நான் தருகின்றேன். இன்ஸ்பெக்டர் மேத்யூ ஃபோமர் தெரிவிக்கும் பொழுது இந்த சம்பவம் குறித்து ஆரம்பகட்ட விசாரணையில் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். தேம்ஸ் ரோட்டில் நடந்ததை நேரில் பார்த்தவர்கள் சிறிது நேரத்துக்கு பிறகு அந்த நபர் மிதிவண்டியில் சென்றாரா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. சிசிடிவியை தற்பொழுது காட்சிகளை ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இது போன்ற சம்பவங்கள் அதிர்ச்சி அளிப்பதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றார்கள். எங்கள் சமூகத்தில் ஆபத்தான ஆயுதங்களை வைத்திருக்கும் இது போன்ற குற்றவாளிகளை தேடுவதில் இடைவிடாமல் ஈடுபட்டிருப்பதாக போலீசார் சொல்கின்றார்கள். ஆனாலும் கூட அவர்கள் மறைத்து வைத்து இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் 2024 மற்றும் ஏப்ரல் 2025 இடையில் கிரேட்டர் மான்செஸ்டரில் தெருக்களில் இருந்து 86 துப்பாக்கிகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. இது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. நகர பகுதிகளில் மிகவும் ஆபத்தான குற்றவாளிகள் சிலரை சிறையில் அடைத்திருக்கின்றார்கள். சட்டவிரோத துப்பாக்கிகளை புழக்கத்திலிருந்து அகற்றுவதற்காக இடைவிடாத முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம் என்றும், ஆண்டின் மொத்த எண்ணிக்கையான 79உடன் ஒப்பிடும் பொழுது கிட்டத்தட்ட 8.9% கள்ள துப்பாக்கி வைத்திருப்பவர்கள் அதிகரித்திருக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு 59% கள்ள துப்பாக்கிகள் வைத்திருந்தது மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட தொடர்ந்து துப்பாக்கி புழக்கம் இருக்கிறது. இது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். லண்டன், இங்கிலாந்து போன்ற எல்லா பகுதிகளிலும், இந்த இங்கிலாந்து, லண்டன் எல்லா இடங்களிலும் இந்த பிரச்சனை இருக்கிறது. இந்த ஆண்டு பிப்ரவரியில் துருக்கியில் தயாரிக்கப்பட்ட டாப் வெண்டிங் வெற்று துப்பாக்கிகளை குறிவைத்து நாடு தழுவிய ரீதியில் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள் போலீசார். கிட்டத்தட்ட 76 வெற்று துப்பாக்கிகள் மீட்கப்பட்டிருக்கிறன. 86 லோட் பண்ணப்பட்ட துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டிருப்பதாக போலீசார் சொல்கின்றார்கள். ஏப்ரல் 2021 முதல் போலீசார் 315 துப்பாக்கிகளை அவர்கள் கைது செய்திருக்கின்றார்கள். இதில் 119 வெறும் துப்பாக்கிகள் லோட் பண்ணப்படாத, அதாவது குண்டு இல்லாத துப்பாக்கிகள், 76 வெற்று துப்பாக்கிகள். ஒரு சிலர் துப்பாக்கிகளை ஒப்படைத்தார்கள், அதற்கு பிறகு அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள் என்று போலீசார் சொல்கின்றார்கள். எளிதில் இந்த துப்பாக்கிகளை மறைத்து செல்ல, கை துப்பாக்கிகளை மறைத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. ஜூன் 2, 2025 திங்கட்கிழமை இந்த துப்பாக்கி வைத்ததற்காகவும் போதைப்பொருள் குற்றங்கள் செய்ததற்காகவும் சுஃபியான் அலி அவருக்கு 4 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. துப்பாக்கிகள் மீட்கும் பணி இடைவிடாமல் நடந்து வருகிறது என்று போலீசார் தெரிவிக்கின்றார்கள். 20 வயதுடைய ஈதன் கிளாஸ்கோவில் 2 கொலை முயற்சிக்காகவும் மற்றும் கடுமையான உடல் ரீதியான தீங்கு விளைவித்தலுக்காகவும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். துப்பாக்கி வைத்திருந்ததற்காக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆகவே இப்ப துப்பாக்கி யார் வைத்திருப்பார்கள்? இல்லை, இப்ப அமெரிக்கா போல இங்கிலாந்தும் மாறப்போகிறதா என்கின்ற ஒரு அச்சம் பொதுமக்கள் மத்தியில் இருக்கிறது. என்னன்னா, கிறிஸ்துமஸ் காலங்களில் திடீர் திடீரென்று துப்பாக்கிகளை எடுத்து அவர்கள் சுட்டுவிட்டார்கள் என்றால் மிகப்பெரிய பிரச்சனையை இங்கிலாந்து எதிர்நோக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. ஆகவே இந்த சூழ்நிலையில் 2012 கிழக்கு மான்செஸ்டரில் ஒரு நபர் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டிருக்கின்றார். இப்ப அமெரிக்கா போன்ற நாடுகளோடு ஒப்பிடும் பொழுது இங்கிலாந்தில் துப்பாக்கி குற்றம் ஒப்பீட்டளவில் குறைவாக அரிதாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் கூட இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. லண்டன், வெஸ்ட் மிட்லண்ட்ஸ், வெஸ்ட் யார்க்ஷயர் போன்ற பெரிய நகர்ப்புறங்களில் இந்த குற்றம் குவிந்து போய் காணப்படுவதாக தெரிய வருகிறது. பெரும்பாலும் குற்ற கும்பல்கள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுடன் தொடர்புடையது. துப்பாக்கிகள் பெரும்பாலும் துப்பாக்கி சூட்டை விட அச்சுறுத்தல்களாக அவர்கள் பாவிக்கின்றார்கள் களவெடுப்பதற்கு. ஆகவே இது மிகப்பெரிய பிரச்சனையாக இங்கிலாந்து போலீசாருக்கு இருக்கிறது. ஒட்டுமொத்த துப்பாக்கி குற்றங்கள் குறைவாக இருந்தாலும் கூட ஆயிரக்கணக்கானோர் கைது செய்யப்படுகின்றார்கள். கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு 6000 முதல் 9000 குற்றங்கள் தொடர்பாக தற்பொழுது பேசப்பட்டு வருகிறது. நகர்ப்புறங்களிலே metropolitan police, Birmingham, West Midlands, Leeds மற்றும் ஷெஃபீல்டு போன்ற முக்கிய நகரங்களில் அதிகமான குற்றங்கள் காணப்படுகின்றன. ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு கும்பல் இவ்வாறான வன்முறையில் சுழற்சியில் பயன்படுத்தப்படுகிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. அதாவது இந்த கும்பல் தான் மீண்டும் மீண்டும் இந்த குற்றங்களை செய்து கொண்டிருக்கிறது என்பது ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. ஆகவே சட்டவிரோத துப்பாக்கிகள் UKயில் நுழைவதை தடுக்க தேசிய குற்றவியல் நிறுவனம் NCA ஒரு கூட்டாக சேர்ந்து பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. துப்பாக்கி குற்றங்கள் பரந்த அளவில் எங்கெங்கு நடைபெறுகின்றன என்று பார்த்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். லண்டனில் 1248 துப்பாக்கி குற்றங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. கிட்டத்தட்ட 15% அது அதிகமாகி இருக்கிறது. வெஸ்ட் யோர்க்ஷியாவிலே 626 குற்றங்கள் நடைபெற்றிருக்கின்றன. துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் 42% அதிகமாக இருக்கிறது கடந்த வருடம். வெஸ்ட் மிட்லண்ட்ஸில் கூட 576 துப்பாக்கி குற்றங்கள் பதிவாகி இருக்கிறது. இந்த வெஸ்ட் மிட்லண்ட்ஸ் மூன்றாவது இடம், 4% அதிகரிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மான்செஸ்டரில் 494 துப்பாக்கி குற்றங்கள் பதியப்பட்டிருக்கின்றன. இது அவர்கள் வைத்திருந்தது, மற்றது வெருட்டினது அல்லது போய் கடையில் கொள்ளையடித்தது. ஆகவே இதற்காக இந்த விஷயங்கள் தான் இந்த இன்சிடென்ட்ஸாக கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. 21% கிரேட் மான்செஸ்டரில் பதிவாகி இருக்கிறது, அதிகமாகி இருக்கிறது. சவுத் யோர்க்ஷியாவில 7% அதிகமாகி இருக்கிறது. கன் கிரைம் 309 கேஸ் பிடிபட்டிருக்கிறது. எசெக்ஸில 16% அதிகமாக இருக்கிறது, 185 குற்றங்கள் பதிவாகி இருக்கின்றன. நோர்த்தம்பிரியாவில 171 சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன, 20% அதிகமாக இருக்கிறது கடந்த வருடத்தையும் இந்த வருடத்தையும் ஒப்பிடும் பொழுது.
ஹம்ஷியால 15% அதிகமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 152 துப்பாக்கி சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. அடுத்தது மெர்சிசைட்ல 151 துப்பாக்கி சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், பறிக்கப்பட்டிருக்கிறார்கள். 21% அதிகமாக இருக்கிறது. இப்ப கன் கிரைம் ரேட் வந்து கிளேவ்லேண்ட்ல 148 இந்த குற்றங்கள் பதிவாகி இருக்கின்றன, 20% அதிகமாக இருக்கிறது. லங்கஷியால 142 குற்றங்கள் பதிவாகி இருக்கின்றன, 12% அதிகமாகி இருக்கிறது. சசெக்ஸ்ல 137 குற்றங்கள் பதிவாகி இருக்கின்றன, 11% அதிகமாக இருக்கிறது. அதிகமா நோட்டிங்ஹாம்ஷியால 119 குற்றங்கள் பதிவாகி இருக்கின்றன. அப்ப என்ன விஷயம் என்றால், இது அதிகமாகி கொண்டே தற்பொழுது போகிறது. இது இங்கிலாந்துக்கு நல்லதில்லை. இப்ப லைசெஸ்டர்ல 116 குற்றங்கள் பதிவாகி இருக்கின்றன, 9% அதிகமாக இருக்கிறது. தேம்ஸ் வெளியில 115 குற்றங்கள், ஆக்ஸ்போர்ட்ஷியா பகுதியில 115 குற்றங்கள், கென்டில 113 குற்றங்கள் பதிவாகி இருக்கின்றன. ஹம்ஷைட்ல 69% அதிகமாக இருக்கிறது, 108 இந்த துப்பாக்கி குற்றங்கள் பதிவாகி இருக்கின்றன. அப்படி வெஸ்ட் அமெரிக்கா, ஷெஷியா, அபோன், லிங்கோன்ஷியா, தரம் போன்ற இடங்கள்ல பல இடங்கள்ல இந்த துப்பாக்கி குற்றங்கள் பதிவாகி இருப்பதாக தெரிகிறது. ஆகவே 2022-23 38 54% அதிகமாக இருக்கிறது. 23-24 43% அதிகமாக இருக்கிறது. ஆகவே இது இங்கிலாந்திற்கும் நல்லதல்ல, இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே துப்பாக்கி குற்றங்கள், துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் அதிகமாகி கொண்டு போகும் பொழுது இப்பொழுது லண்டன் ஒரு பாதுகாப்பான நகரமா என்கின்ற ஒரு கேள்வியும் தற்பொழுது எழுகிறது. இதனை கட்டுப்படுத்த போலீசார் தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். 3 பேரை சுட்டுக் கொன்றது என்றது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. ஆகவே போதைப்பொருள் கும்பல்களோடு தொடர்புடையவர்கள் இவ்வாறான துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை நடத்துகிறார்கள் என்பது மிகப்பெரிய சிக்கலான ஒரு விஷயமாக இருக்கிறது. தொடர்ந்தும் மற்றும் ஒரு வீடியோவிலே சந்திப்போம். நன்றி நண்பர்களே.